வீடியோ எடுங்க.
ஏய்,
வெளி வா. ஏய், வெளி வா, வெளி வாடே பஸ். வெளி வா.
ஏய் இங்க வாங்க.
ஏய், வெளி வா.
அம்மா, இங்க வாங்க. ஊரை ஒருத்தவள.
ஏ, சாரி சொல்லுங்க, மன்னிப்பு சொல்லுங்க, மன்னிப்பு கேட்டு சொல்லுங்க. ஏ, மன்னிப்பு கேட்டணும்.
குறைவா 9ங்க பொட்டைங்க கடை கடையா பிச்சை எடுக்கிறவங்க 1 ரூபா 2 ரூபா நீங்க என்ன செய் நாயே அப்படின்னு ஒரு திருநங்கை அழகா பேசுது. எங்க பொண்ணு ஒருத்தி பேசுறா, எங்க பார்த்து திவ்யா திவ்யா நான் சொல்றதை கேளு, திவ்யா நான் சொல்றதை கேளு. என்னடி புண்டை பெரிய தலையெழுத்து புண்டையா இருக்கு, அதா இருக்கு இதா இருக்குன்னு பேசணும். அந்த பிள்ளை பொறுமையா பேசுது. அதுக்கு பிறகு இவ கேட்கறா, நீங்க எல்லாம் 1 ரூபா 2 ரூபாய்க்கு தஞ்சாவூர்ல அசிங்க கேவலப்பட்டு நிக்கிறாங்க எல்லாரும். யாரு கேவலப்பட்டிருக்காங்க? உங்க வீட்டை வந்து பார்க்க சொல்லுங்க. நாங்க எத்தனை பேர் வாழ்றோம்? போற வாரோம்னு சொல்லிட்டு
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நைட்டு ஃபுல்லா சாப்பிட்டு லைவ் ஃபுல்லா சாப்பிட்டு பாரு வச்சுக்கிட்டு பேசணும் பேசணும் உன் பல்ல அந்த பல்ல புடிக்கிட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி பாருங்க, பிளேட்ல வச்சு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுங்க.
அங்கிட்டு காட்டு, அங்கிட்டு காட்டு.
இங்க பாருங்க, நீங்களே பாருங்க, இங்க பாரு,
ஜோதி கிட்ட காமிக்கிறியா? அவளை காமி, கிட்ட போய் ஜோதி கிட்ட காமிட்டேன் அவளை.
அப்படி இங்க பாரு, அப்படின்னுட்டு பேசினா நாங்க வந்து
கூட நான் காமிக்கிறேன். அவ மூஞ்ச
இப்படி பேசி நீங்களே பாருங்கம்மா.
மூஞ்ச பாரு எப்படி தின்றோம், கும்பகர்ண தங்கச்சி மாதிரி.
10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் அவங்க மரங்குளத்துல தேடிட்டு வந்தோம். இவங்க அட்ரஸ் அங்க இருந்து எங்களுக்கு அனுப்பிட்டாங்க. பெங்களூர்ல இருந்து அட்ரஸ் வருது. இவ அட்ரஸ் இவ வீடு அட்ரஸ் வந்து பெங்களூர்ல இருந்து வருது.
அட்ரஸோட வீடியோ
மூஞ்சிக்கு எதிரில் பேசு.
பெங்களூர்ல இருந்து நாயர் ஒருத்தவங்க தலைவி
ரெண்டு
கௌரி நகர், கௌரி நகர் போட்டு
அங்க இருக்கிறாங்க, அவங்க அனுப்பி விட்டுருக்காங்க.
டேய்
அங்க இருந்து இங்க வருது. ஏ போ எல்லாம் கூடிய பாத்து போகுது. அங்க இருந்து வருது, வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சு போயிட்டோம். சேலத்துல இருந்து ஒரு லைவா போட்டு விட்டாங்க. போய் தேடி பார்த்தாக்கா இவ இல்ல அப்படின்னு வந்துட்டாங்க.
நேத்து நைட்டு பாருங்க,
10 நாளைக்கு முன்னாடி 10 பேர் அனுப்பி விட்டுருங்க, வந்துட்டாங்க.
இந்த வீடு தான்.
திரும்ப நேத்து ரொம்ப ப்ரெஷர் எங்களுக்கு தாங்க முடியல. இவ தினமும் பேசிக்கிட்டே இருக்கா. ஒரு நேரம் பேசினா மன்னிப்பு கேட்டு விட்டோம்னு இல்ல, தினமும் பேசிக்கிட்டே இருக்கா பாருங்க. அங்க ஆளுங்களுக்கு ஆத்திரம் தாங்காம என்னை கேட்காத கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படி இருக்கு தஞ்சாவூர்ல இருக்கிற இப்ப ஒருத்தி பேசிட்டு இருக்கிறா, நம்ம இனத்தையே அசிங்கப்படுத்துறா, அவமானப்படுத்துறா, கழுவி கழுவி ஊத்துறா, நீ என்ன கேட்க மாட்டியான்னு கேட்டாங்க. திரும்ப நேத்து நான் 20 பேர்த்த கூட்டிட்டு வீட்டுக்கு போனோம். வீட்டுல போனா தெருவுல கேட்டா ஒருத்தருமே பேச மாட்டாங்கிறாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்கிறாங்க.
தெருவே இவளுக்கு பயப்படுது, தெருவே பயப்படுது. ஐயா எங்களை கொண்டு போலீஸ் ஸ்டேஷன், இனி இவன் போலீஸ் ஸ்டேஷன் போவாளா? போக மாட்டான். இந்த தெருவுக்காரங்கள அந்த ஊருக்காரங்க குறும்புலத்து மக்களே ஏதாவது பண்ணா கூட நாங்க வந்து நிற்போம். புரியுதுங்களா? எங்களை மரியாதையா பேசி அனுப்பி வச்சாங்க அந்த ஊர்ல. மரியாதை, அது ஒரு கள்ளர் தெருவு. இப்ப கள்ளச்சி கள்ளச்சின்னு போடுறா, ஒரு கள்ள தெருவு. மரியாதை பேசி அனுப்புறாங்க. நாங்க வந்து மரியாதையா பேசிட்டு பார்த்துட்டு நாங்க வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் இவ இங்கதான் இருக்கிறாங்கிறது நான் எல்லார்கிட்டயுமே நம்பர் கொடுத்துட்டேன். எல்லார்ட்டையும் நம்பர் கொடுத்து இவ எங்க இருந்தாலும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு எனக்கு ஒரு பையன் சொன்னாப்ல. சொன்னதுக்கு அப்புறம் இங்க தேடிட்டு வந்து அவ இருக்கிறது. புரியுதுங்களா? இவ கண்டுபிடிக்க முடியாதுன்னு இவ இருந்தா. இவ எங்க எல்லா அண்ணலையும் விரல விட்டாட்டணும்னு பார்த்தா இவ மாட்டிட்டாங்க.
10 இடத்துக்கு போகும்.
என்ன பண்ணலாம்? நீங்க சொன்ன ஒரு மரியாதை கேட்க நீங்க என்ன சொல்றீங்க? மன்னிப்பு கேட்டா?
பேச மாட்டாங்க.
இல்ல, அவ எங்களை பத்தி பேசுனா என்ன
வீடியோ போட்டு நீ பேசுறதுக்கு சம்பாதிச்சு 10,000 ரூபா உங்க திருநங்கைகளுக்கு வந்து கொரோனா நிவாரண நிதியா கொடு.
தண்டு உனக்கு தண்டு
அவங்க கொரோனா நிவாரண நிதியா வசூல் பண்றாங்க.
அதான் வேணாம் சார்.
கடையில பாத்துருப்பீங்கக்கா. நேர்கொண்ட பாடுகள்லாம் போயிருக்கக்கா. சுகந்தி தக்கா இவனை வெளியே பண்றாக்கா. ஊருக்குள்ள காசை குடிச்சு நான் இவ்வளவு தூரம் நான் உங்களை வந்து பேசிருப்பேனா?
சரி, சுகந்த நாள் சுண்ணி கொண்டாந்து விடுற ஒத்துருவியா? சுகந்த நாள் சுண்ணி கொண்டாந்து விட ஒத்துருவியா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எந்த சமுதாயத்தை பத்தி பேசுறோங்கிறத தெம்புறது பேசுறியா?
பேசலக்கா.
பேசலையா? இப்ப ரெக்கார்டிங் யாராவது அவ பேசல. நேத்து போட்டதை கூட எடு. நேத்து என்ன பேசுற நீ? நேத்து என்ன பேசுற? நேத்து என்ன பேசுற? இரு, நேத்து என்ன பேசுற?
ஏண்டி பைத்தியம்?
இரு. பொட்டங்க நீங்க 9 தான். நீங்க புள்ளைய பெத்து கொடுக்கணும். உங்க அம்மா அக்கா தங்கத்தெல்லாம் வர சொல்லு. இந்த மாதிரி பசங்க நான் 10 பசங்க
எல்லாம் எங்க அண்ணன் தான். இவங்களே எங்க அவரு எங்க அண்ணன் தான். இன்னொரு அந்த நின்னாரு அவரு எங்க அண்ணன் தான். உன்னை எல்லாம் ஒருத்த புள்ளைய கொடுப்பாங்க. அந்த அண்ணன் தான். ஏய், முன்னாடி உனக்கெல்லாம் டிக்டாக் இவளுக்கெல்லாம் இவள என்ன தெரியாது?
ஐயா தெரியாம
என்ன தெரியாம? ஆல் இந்தியா மொத்தம் வந்துட்டு இது மொபைல் இருந்தா
வாங்க, வந்து பாருங்க. இப்ப பேசுறதெல்லாம் பாருங்கம்மா.
அவள்கிட்ட காமி. உன்னை சக்கா இல்ல, என்னடி
மன்னிப்பு போடு. போடு, மன்னிப்பு போடு, போடு, மன்னிப்பு போடு.
என்ன
சரி,
ஏய், அந்த அம்மா கோவத்தை சோதிக்காத. நடிச்சுன்னா அவ்வளவுதான். நடிப்பு முட்டை நடிச்ச அவ்வளவுதான்.
அவ்வளவு கோடி பேச்சா பேசுற நீ, உனக்கு என்ன சேவா?
பள்ளியும் ஆளி பாரு.
சரி, மன்னிப்பு கேளு. ஏ அண்ணா, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு. ஏ மன்னிப்பு கேளு.
பேசுறதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
ஏ உலு.
எடு, நல்லா எடு. எடுடா. நீ எடுடி.
வீடியோ எடு, வீடியோ.
காப்பாத்தி விடுங்கக்கா.
எல்லாரும் காலையும் விழுவ, எல்லாரும் காலையும் விழுவ.
பத்தி பேச மாட்டேங்கன்னா மறுபடியும் இந்த பிரச்சனை காப்பாத்தி என்ன எல்லாரும் காப்பாத்தி.
ஏய், நீ பேச தப்பாங்க.
நான் பேசுறது தப்புதானே?
அந்த அம்மா கால்ல விழுங்க.
எல்லாரும் காலையும் விழுவ, எல்லாரும் காலையும் விழுவ.
இங்க பாருங்க.
விழுவ, எல்லாரும் காலையும் விழுவ. எல்லாரும் காலையும் விழுவ.
ஏய், இந்தாண்ட வாடி. ஒரு ரெண்டு உட்கார வச்சு, நீங்க மட்டும் பேசி இவளுங்க பார்த்துட்டோம்.
எல்லா காலையும் விழுவ.
நிறைய பக்கத்துல உள்ள துணியங்க இருக்க வேண்டியதானே? அவங்கெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு மன்னிப்பு கேட்டுட்டா?
காப்பாத்தி விடுங்கக்கா.
அவங்க பெரியவங்க.
அடிக்க மாட்டாங்க, விடு. அடிக்க மாட்டாங்க. அவங்க
நீ போய் அங்க ஒரு 2 நிமிஷம் அவன்கிட்ட பேசிட்டு அப்புறமேட்டு உட்காரு. நான் இருக்க மாட்டேன் வீடியோல.
ஏய் மகா, மகி, ஏய் மகா,
சொர்ணா, 2 நிமிஷம் எல்லாம் கம்மி இருங்க.
தெரியுது.
ஏய், இருங்க இருங்க, இரு பாப்பா. 2 நிமிஷம் அந்த அண்ணனும் நீங்களும் யாரும் நம்ம யாரும் சத்தம் போடக்கூடாது. 2 நிமிஷம் அழுகாத. நீனும் அந்த அம்மாவும் 2 நிமிஷம் பேசணும். அழுகவே கூடாது. ஏய், போடி அந்தாண்ட, போடி அந்தாண்ட. என் கோவத்தை
பெரியவங்க திருநங்கை நாயக்குமார்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். நான் லைலா பேசுகிறேன் தஞ்சாவூர்லேருந்து. பெரியவங்களுக்கெல்லாம் பாப்படுத்திக்குமா, நம்ம இன மக்களை சமுதாயத்து மக்களை தரக்குறைவாக பேசுகிற அந்த tiktok divya வந்து எங்கள் கண்ணில் மாட்டல. ஃபோன் மேலே ஃபோனு எனக்கு. இவ எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக பேசிட்டா போயிட்டா வந்துட்டா. நாங்கள் வந்து அதை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து மதுரையிலேருந்து என் பொண்ணு ஐஸு கிரண் அவங்கெல்லாம் அனுப்புனாங்க. சங்கவி அங்கே ராமநாதபுரத்து ராணியம்மா அவங்கெல்லாம் எனக்கு வீடியோ அனுப்புனாங்க. நான் அதெல்லாம் பார்க்கல. அதுக்கு பிறகு வந்து அவங்க ஃபோன் அடித்து என்னை கேட்டாங்க. திருச்சியிலேருந்து எங்கள் அத்தை திருச்சி மோகன் அம்மா பெரிய நாயக் அவங்க அனைத்து இந்திய அரவணை சங்க தலைவி அவங்க ஃபோன் அடித்து என்னை கேள்வி கேட்டாங்க. ஏண்டா உங்கள் ஊரில் வந்து பெரிய இது மாதிரி பேசுகிற தஞ்சாவூரில் நீ லைலா ஒரு பொம்பளை வந்து கழுவி கழுவி உத்துரா அசிங்க அசிங்கமாக நம்ம இனத்தை வந்து பேசுறா, நீ ஏன் கண்டுக்காம இருக்கா கேட்காம இருக்கா, நீ கண்டு இன்னைக்கு பொழுதுக்குள்ள நீ கண்டுபிடிச்சி கொடுக்கணும், உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாதுன்னு எங்கள் அத்தை வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஜமாத்து மூலியமா எங்களை பேசினாங்க. எங்கள் இன மக்களை பேசுனதுக்கு எங்களுக்கு தாங்க முடியல. நாங்கள் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா கொந்தளிச்சு போயிட்டோம். நாங்கள் அதுக்கு பிறகு தான் இவ பேசுனதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கொந்தளிச்சு போய் இவ வீட்டுக்கு தேடி போனோம், வீட்டில் இல்லை. ரெண்டாவது கட்டம் தேடி போனோம், அப்பயும் வீட்டில் இல்லை. மூணாவது கட்டம் தேடி போனோம், அங்கேருந்து அட்ரஸ் அனுப்புனாங்க பெங்களூர்லேருந்து. எல்லாம் தேடி போய் கிடைக்கல. அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒரு இங்கே அந்த தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஃபோன் எடுத்து இங்கே இருக்கிறான்னு சொன்னாங்க. சரி இங்கன்னாக்கா நம்ம தெருவுக்காரவங்க சொந்த எல்லாமே எனக்கு சொந்தக்காரவங்க தான் இருக்கிறாங்க இங்கே. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சி இன்னைக்கு அடித்து மன்னிப்பு கேட்க வச்சோம். மன்னிப்பு கேட்டு நாங்கள் திருநங்கை பற்றி பேசுனது நான் தவறு அப்படின்னு சொல்லி மன்னிச்சுக்க சொல்லிட்டா. தெருவுக்காரவங்க எல்லாரும் மன்னிச்சுக்கோங்கம்மா, அந்த ஒரு கட்டம் விட்டுருங்கம்மா, இனி அவ என்னாச்சும் பேசுனா நாங்களே பிடிச்சிக்கோ, நாங்களே காலையில் கூட்டிட்டு வரதா இருந்தோமா. இவ பேசுனது வந்து நீங்கள் மானத்துப்பட்டியிலேருந்து இது மருங்குளத்துக்கு போனீங்க, அதை பார்த்துட்டு நாங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கார்கார டிரைவர்லாம் எல்லாம் நாங்கள் ரெடியாக வந்தோம். அது கூட நீங்கள் வந்துட்டீங்கம்மா, எங்களுக்காக ஒரு கட்டம் உங்களை மன்னிச்சு விட்டுருங்கம்மா. நீங்கள் இனி அவ உங்களை பற்றி பேசினா நீங்கள் என்ன ஆப்ஷன் வேணுங்க நாங்களே பிடிச்சி கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிரும், நீங்கள் அவளை என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து மன்னிச்சு பெருந்தன்மையோட அவளை விட்டுட்டோம். எங்கள் இன மக்கள்கிட்ட 4 பேர்கிட்ட ஃபோன் வச்சு கேட்டோம். அவங்களும் வந்து சரிம்மா மன்னிச்சு விட்டுருங்க, சரி போனால் போயிட்டு போகுது, நம்ம இனமே வந்து மன்னிப்போம் மறப்போம் மன்னிப்போங்கிறது தானே நமக்கு, அதனால விட்டுருங்கம்மா, தெரியாதம்மா பேசிட்டா விட்டுருங்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவளை நாங்கள் மன்னிச்சு நாங்கள் விட்டுட்டு போகிறோம். அவள் வந்து பேசுவா பேசு.
நான் பேசுனது தப்பு தான் சரிங்களா. பாலாண்ணன் தான் வந்து காப்பாத்துறாங்க. திருநங்கை பற்றி பேசுனது தப்பு தான். யாருமே இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் காப்பாத்துனாங்க சரியா. எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்கேன்.
காலில் வந்து மன்னிப்பு கேட்டு
இன்னும் ஒரு கட்டம் இது மாதிரி பண்ண மாட்டேன்.
இனிமே வந்து நான் திருநங்களை பத்தி நான் தவறா பேச மாட்டேன். திரும்ப மறுபடியும்
எதுவுமே பேச மாட்டேன், யாரையும் தவறா பேச மாட்டேன்.
வந்து யாரு திருநங்களை பத்தி நான் சத்தியமா சொல்றேன், இனிமே தவறா பேச மாட்டேன். இனிமே வந்து எனக்கு தேவையில்லாம திருநங்கை பிரச்சனைக்குள்ள யாரு இழுத்துட்டாலும் நான் நேரா போய் இவங்க வீட்டுக்கு போய் நான் சொல்லிட்டு வந்துருவேன். இனிமே நான் திருநங்கை பத்தி பேச மாட்டேன். எனக்கு தேவையில்லாம மறுபடியும் இந்த வீடியோ போட்டு போட்டு இந்த பிரச்சனை மாட்டுட்டீங்கன்னா நான் நேரா போய் இவங்கள்ட்டயே போய் நான் போய் ஒத்துட்டு வந்துடுவேன் உண்மையை. இனிமே நான் பேச மாட்டேன். எனக்கு திரும்ப அந்த பிரச்சனை தயவு செஞ்சு கோத்துட்டாதீங்க. இனிமே உங்களுக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னை விட்டுருங்க. இனிமே நான் பாட்டுக்கு என் வழியை பார்த்து போட்டுருவேன்.
மன்னிப்பு கேட்டுக்க எல்லாரும். நான் 42 சொல்ல.
ரெண்டு வேலையை ரெண்டு கையும் வைக்க முடியாதா?
அனைத்து மாவட்ட திருநங்கை சார்பாக மன்னிப்பு கேட்டு சொல்லு.
இனி வந்து இங்க பாரு, அப்படி இங்க பாரு, அந்த பெருங்குளத்து மக்களை பத்தியோ ஆம்பளை பொம்பளை மருங்குளத்து மக்களை பத்தியோ ஆம்பளை பொம்பளை பத்தியோ நீ பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அவங்க யாரு எல்லாத்தையும் நான் நம்பர் கொடுத்துருந்துருக்கிறேன். யாரு எது சொன்னாலும் உன்னை சும்மா நான் விட மாட்டேன், புரியுதா? அந்த ஊருக்கு நாங்க போனோம், மரியாதையோட எங்களை வந்து வழி அனுப்பி விட்டாங்க. எதுவுமே பேசல. மல்லர் தெருவு தான் எங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுத்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதகமும் இல்லாம ஒரு தேடி போயிருக்கிறோம். எதுவுமே பேசல, மரியாதையோட எங்களை பேசி அமைதியை அனுப்பி வச்சாங்க. அந்த ஊர் மக்களுக்காகவும் நாங்க வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். அந்த மக்களை பேசுறோம்னாக்கா நாங்களும் வருவோம். இங்க உள்ளவங்க சொன்னதுனால தான் நான் மன்னிச்சு விட்டுட்டு போறேன் இப்ப நான், புரியுதுங்களா? கட் பண்ணு.
சீச்சி வேணாம் வேணாம், அதெல்லாம் காசுலாம் வேணாம், காசுலாம் வேணாம், காசுலாம் வேணாம். இவங்கிட்ட வாங்கி
வந்து அசிங்கப்படுற மாதிரி அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு வேணாம்.
உங்கள்ட்ட காசு இல்ல, உங்கள்ட்ட இருக்கு. இவங்க வீடை போய் பாரு, அவங்க வீடு பாரு.
பண்ணி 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 ஊரு கதை வாயில கெடுத்து நைட்டு ஒரு பொண்ணு போடுது.
நில்லு, வா.
இவங்க போட்டுருக்காங்க பாருங்க.
விழு, காலைல விழு, வா. எல்லாம் காலைல விழு, வா, தம்பி, வா. விழு. விழு. நன்றிங்க, நான்
இங்கிட்டு வா. இந்த பிரச்சனையை காப்பாத்தி நன்றின்னு சொல்லி விடு போ.
அவ்வளவுதான். என்ன சிரிக்கிற? சிரிப்ப எவ்வளவு நேரம் சிரிப்ப?
உன்னை என்னை காப்பாத்த தப்பிக்கிற. உன்னை
பாலாண்ணா இவ்வளவு நாள் என் போன் அட்டன் பண்ணி பேசுவோம். பாலாண்ணா தான் நம்மளே காப்பாத்தி வச்சிருக்காங்க. திருநங்கை பத்தி நான் பேசல. அடுத்த வாட்டி சுகந்தி நீ வார்த்தை தான் வந்து எங்க அண்ணன்
இப்போ சுகந்தி சுகந்தி ஒரு பச்சை சொல்லிட்டேன்.
எங்களை பத்தி தரக்குறவா பேசுறதுக்கு உனக்கு வேலை என்ன?
யார் சொல்லி கொடுத்தா?
யாரு அதெல்லாம் அந்த இல்ல.
ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, ஏன் பேசுறேன்னு
சொல்லு சொல்லு.
வணக்கம், நான் தான் உங்களோட திவ்யா பேசுறேன். ஃபர்ஸ்ட் வந்து திருநங்கைகளை பத்தி வணக்கம் உங்க சிலா வாய்ஸ். நான் எங்க ஊருக்காரங்களாம் திட்டி போட்டிருந்தேன். எங்க ஊருக்காரங்க வந்து சுகந்திக்கு சப்போர்ட்டா வந்து வீட்டில் அழைச்சு ஆடி அழைச்சு போயிட்டாங்க. என்னடா சுகந்திக்கு சப்போர்ட் பண்ணிக்கலான்னு சொல்லி எங்க ஊருக்காரங்க நீங்களாம் இருக்கிறது வேஸ்ட் அந்த மாதிரி சொல்லி எனக்கு வந்து திருநங்கைன்னு சொல்ல தெரியாம அந்த மாதிரி அந்த வார்த்தை தகாத வார்த்தையை சொல்லி நீங்களாம் இருக்கிறதுக்கு அதுக்கு தாண்டா லாய்க்குன்னு ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்காரங்களை திட்டி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஷீலா ஒரு பொண்ணை வச்சு ஃபோன் பண்ணி திருநங்கை பேசுற மாதிரி சொன்னுச்சு. சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் உங்க ஊருக்கு போயிருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நான் அந்த ஊரை விட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இவங்க வந்தாங்க. வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கோவமா தான் பேசினாங்க. கோவமா பேசிட்டு அதுக்கப்புறம் அம்மா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து அடிக்கத்தான் வந்தாங்க. ஆனால் அந்த அக்கா வந்து பாவம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இந்த அக்காட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சொல்லு.
காலில் விழுந்து நான் வந்து இந்த அக்காட்ட மன்னிப்பு கேட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அக்கா நான் உங்களை பத்தி பேசுனது தப்பு தான், ஆனா அவளுங்க என்னை ரொம்ப பிரச்சனை மாட்டி விட்டாளுங்க. எனக்கு தயவு செஞ்சு அவளுங்க கிட்ட இருந்து என்ன நீங்களே காப்பாத்தி விட்டுருங்க.
அவகிட்ட இருந்து அவ பேசினார்கள் என்ன அவளுக்கு வீடியோ அனுப்பிட்டாங்க. நாங்களாம் எதுவுமே பேச கிடையாது, உங்களை பத்தி நாங்க பேச மாட்டோமா. அவ தான் பேசினா. அவள் நீ தான் வந்து நீ திரும்ப ஒரு பையன் போட்டிருக்கானே, ஒரு பையன் வாய்ஸ் ரெக்கார்டு உனக்கு அனுப்பியிருக்கானே, வீடியோ பேசியிருக்கிறீ. நீ என்ன பேசியிருக்கிற?
ஒரு பையனா
நீ சொல்லியிருக்கிற. நீ திரும்பவும் படிக்கிறிய நீ எங்களை பத்தி. ஏய் நான் திரும்ப சொன்னதாண்டி உங்களை 9 பொட்டன்னு சொன்னதாண்டி உங்களால புள்ள பத்தி தர முடியுமான்னு கேட்டியே.
அது நேத்து
என்ன சொல்றா பசங்க அங்க பாரு, இத்தனை பசங்க நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், எல்லாம் ஒவ்வொரு பொட்டையும் 10 10 ஆம்பளைங்களை வச்சிருக்கிறோம். நீ வந்து யாரை கூட்டிட்டு வந்து விடுறேன்னு சொல்லி புள்ள பெத்து கொடுக்க சொல்ற உனக்கு.
சொன்னது தப்புன்னு ஏத்துக்க.
சரி, அவ யாரு? சீலாவா? சீலா அவ சீலா அவளுக்கா பேசினாளுங்கன்னு சொல்லியா அவளுக்கு 4 சுண்ணி கொடுக்குறாள், ஒழுத்துடுவியா நீ? ஏண்டி தேவடியா தேவடியா ஒன்னா நம்பர் தேவடியா நீ, ஒன்னா நம்பர் குச்சிக்காரி. எங்களை பேசுறதுக்கு உனக்கு தகுதி உண்டாடி? முதல்ல தகுதி உண்டா?
நல்ல மறைக்குது.
டேய், பேச தகுதி உண்டா? பேச தகுதி இருக்கா? பேச தகுதி உண்டா? அதான் அவளுக்கு 4 சுண்ணி கொண்டாந்து ஒழுக்குவியா? ஒழுப்பியா? ஒழுப்பியா? என்ன மறைக்கிற? ஒழுப்பியா? சொல்லு. அப்புறம் ஏன் பேசுன? அவ பேசுனா எங்களை ஏன் பேசுன?
நான் பேசுன தப்பு தான். அவளுங்க கோவத்தை பண்ணிட்டாளுங்க.
ஏய், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா இந்தியா உள்ள தமிழ்நாடு இந்தியா அனைத்து மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகளுக்கும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். இன்னொரு டைம் இனிமேல் நான் தப்பு செஞ்சா என் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ நான் கட்டுப்படுவேன்னு நான் சொன்னது போல
கரெக்டா சொல்லு.
போலீஸ் ஸ்டேஷன் வரணும்.
தமிழ்நாட்டில் உள்ள திருநங்கைகள்.
நான் வந்து திருநங்கைகளை பற்றி ஃபர்ஸ்ட் பேசின வீடியோ, அதில் நான் ஒரு வீடியோ வந்து ப்ளூ கலர் நைட்டி போட்டு ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அந்த நைட்டி போட்டு வீடியோ இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து
லைவ் ஓடிட்டு இருக்கு.
அந்த வீடியோ
லைவ் ஓடிட்டு இருக்கு, பேசுறேன் இருங்க.
இப்போ அவங்க வந்து வந்தாங்க. இவங்க தஞ்சாவூர் மாவட்ட துணைத் தலைவி லைலா அவங்க பேரு.
எல்லாருமே வந்து செம்ம கோபத்தோட தான் வந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து நான் இந்த அக்காவோட காலிலே விழுந்துட்டேன், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எல்லாரோட கோபத்தையுமே வந்து ஆக்ரோஷத்தையுமே வந்து குறைச்சி இப்போ எல்லாரையும் வந்தவங்க ஒரு 100 200 பேருக்கு மேலே வந்தாங்க. எல்லாரையும் போக வச்சுட்டு இவங்க தான் வந்து காப்பாற்றி விட்டு வச்சிருக்காங்க. அதுவும் யாருக்காகனா எங்கள் வீட்டில் குடி வச்சிருக்க எங்கள் காலனியில் உள்ளவங்க லேடிஸுங்க எல்லாரும் உங்களுக்கு பழக்க வழக்கம் தெரிஞ்சவங்களும் எனக்காக ஒரு வாட்டி விட்டுட்டு போகணும் எல்லாரும் ஏரியாக்காரங்க சொன்னதுனால தான் வந்து இவங்க வந்து என்னை மன்னிச்சு விட்டுட்டு போகிறாங்க. எங்கள் ஊரில் பிரச்சனை பண்ணப்போ வந்து கூட யாருமே கேட்கல. ஆனால் இந்த ஏரியாவில் உள்ளவங்கனால வந்து இவங்க என்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிருக்காங்க. பாலா இல்லைன்னா நான் இல்லை, இனிமேல் நன்றி செஞ்சாலும் மறக்க மாட்டேன். எங்கள் ஓனர் அண்ணா யாரையும் பற்றி இனிமேல் திருநங்கைகளை பற்றி இனிமேல் தவறாக பேச மாட்டேன்.
எங்க ஊர்க்காரங்களே பேச மாட்டேன்னு சொல்லு. யாரையுமே எங்கேயுமே சரி, யாருமே அவதூறா யாரையும் பேசாத.
அவதூறா இனிமேல் நான் யாரையும் பேச மாட்டேன். என்னைய பத்தி திட்டி போட்டு நீங்க பேசுறீங்கன்னா நீங்க பேசிட்டு போங்க, எவ்வளவு பேச முடியுமோ பேசிக்கோங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். என்னை திட்டி போட்டு தான் உங்களுக்கு நீங்க சம்பாதிச்சு சாப்பிடணும் சாப்பிட்டுக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. நான் இனிமே யாரையும் பேச மாட்டேன்,
போகுது, எல்லாரும் பாரு.
அம்மா எவ்வளவு வருங்க பாருங்க,
யாரையும் பேசவும் இல்லை.
எவ்வளவு பாருடி திட்டிருக்கான் பாரு, எவ்வளவு திட்டிருக்கான் உன்னை பாரு.
திட்டுறாங்க பாரு, உன்னை திட்டி தான் போடுறாங்க உன்னை. இங்க பாரு
எல்லாரும்
போகுது, எத்தனை பேர் பாத்துருக்காங்க பாரு.
எவ்வளவு பேர் 200 300 பேர் பாத்துட்டு இருக்காங்க. 300 பேர் திட்டி இருக்கிறாங்க.
ஏய் மன்னிப்பு கேளு.
திட்டுங்க, எவ்வளவு திட்ட முடியும் திட்டு. மன்னிப்பு கேள அவன் அம்மாட்ட.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து 42 மாவட்டத்தில் உள்ள திருநங்கை சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே வந்து நான் திருநங்கைகளை பத்தி இனிமே இன்னைக்கு இல்லை, நான் என்னைக்குமே வந்து நான் பேச மாட்டேன். திரும்ப திரும்ப பழைய வீடியோ தயவு செஞ்சு யாரும் ட்ரோலர் பசங்க எடுத்து ட்ரோல் பண்ணி இந்த விஷயத்தை தயவு செஞ்சு பெருசா ஆக்காதீங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் அதை தான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா அது என்னோட போயிருக்கும். நீங்க எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அசிங்கமா போய் நிற்கிறேன். அவங்க அவ்வளோ ஒரு மன வேதனைப்படுறாங்க, மன ஆத்திரப்படுறாங்க. எல்லாருக்குமே வலிங்கிறது ஒன்று தெரியும், சரிங்களா? அவங்க வந்து ஒரு ஒரு கஷ்டத்தையும் பார்க்கும்போது எனக்கு நானே வந்து பேசுனது தப்பு தான். எனக்கே வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையில சொல்லும்போது எனக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு நான் வந்து திருநங்கைகளை நான் தப்பா பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னைய மாதிரி இனிமே ரோட்ல போறவங்களோ யாருமே வந்து இங்க பாரு இப்படி போகுது அப்படி போகுது, தயவு செஞ்சு வேற யாருமே சின்ன விஷயத்துக்காக கூட சொல்லி அவங்க யாரும் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதீங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். இனிமேலும் வந்து யாரும் பேசாதீங்க, சரிங்களா? ரோட்ல போறப்ப கூட நான் அதெல்லாம் சொல்லி நான் எனக்கு நிறைய படம் விஜய் சேதுபதி நான் சூப்பர் டீலக்ஸ் படம்லாம் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஒரு ஒரு வலி உணர்வே வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் அந்த தப்பு இன்னைக்கு தான் உணர்ந்தேன். ஸோ அது
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளவு வார்த்தை பேசுறியா?
இன்னைக்கு தான் நான் அவங்களோட வாழ்க்கை வரலாறே
லைவ்
500 பேர் 500 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
500 பேர் பார்த்துருக்காங்க.
அவ அந்த மாதிரி இதா இருக்கிறாங்க. பைத்தியமா நடிச்சு எல்லாத்தையும் முட்டாளாக்குறவ.
மாமா இருங்க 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 அம்மா இருங்க சொல்லு.
தமிழ்நாட்டில் உள்ள 42 மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருநங்கை சார்பாகவும் பெரிய துணைத் தலைவி சென்னை மாவட்டத்தில் உள்ள அக்கா, அவங்க யாருக்கும் தெரியாது. அவங்க சார்பாகவும் நான் வந்து மன்னிப்பு கேட்கறேன் அக்கா. உங்க சார்பாகவும் என்னைய மன்னிச்சிருங்க, சரிங்களா? இனிமே மன்னிச்சிருங்க, சரிங்களா? இனிமே நான் வந்து உங்க பேச
இங்க பாரு, மன்னிச்சு பாரு, பாரு, மன்னிப்பு. உட்காரு.
உட்காரு, கீழே கீழே உட்காரு.
உட்காரு, கீழே உட்காரு.
என்னை காப்பாத்தி விடுங்க, நல்லபடியா தான் யாரும் பேச மாட்டேன்னு சொல்லணும்.
பாரு.
சொல்லு.
ஏய், அங்க பாரு.
என்னை இனிமே மன்னிச்சிருங்க அக்கா, சரிங்களா? இனிமே நான் யாரையும் பேச மாட்டேன். தயவு செஞ்சு இனிமே என் பக்கத்து தயவு செஞ்சு யாரும் வராதீங்க, சரியா? தயவு செஞ்சு என்னையெல்லாம் தூண்டி விட்டு நீங்க பாட்டுக்கு போயிருங்க. கண்டென்ட்டை கொடுத்துட்டு யாரும் பிரச்சனையில மாட்டி நிக்கிறது நான் தான் மாட்டி நிக்கிறேன்.
லைவ் பாரு.
மன்னிப்பு கேட்கிறேன், சரிங்களா?
லைவ் பாரு, லைவ்.
கேட்டுக்கோங்க, கள்ளச்சி திவ்யாவோட லைவை பாத்துக்கோங்க.
அவள்கிட்ட கொடுக்கணுமா?
இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, அவதூறம் யாரும் பேசாதீங்க. உங்களுள்ள ஒரு ஆளை நினைச்சுக்கோங்க.
இந்தா, ஆஃப் பண்ணு இது.
இரு, வீடியோ அப்படியே போடு, சரியா? வீடியோ வந்து delete பண்ணக்கூடாது. Delete பண்ணிடவே கூடாது. லைவ் அப்படியே போடணும்.
நாங்க பாப்போம் எல்லாம்.